ஞாபகப்படுத்துவோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு அந்த ப்ரெஷர் கிளினிக் தானே வந்துட்டீங்க எல்லாரும். ரைட். ப்ரெஷரை வந்து டேப்லெட் இல்லாமல் குறைக்கிற முறைகள் இருக்குதானே, அதை கொஞ்சம் பார்ப்போம். குடிசையும் போட தான் வேணும். அது கூட நாங்கள் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு சில நம்மட அன்றாட பழக்க வழக்கங்களில் என்னென்ன செய்யலாம்ன்றதை நாங்கள் பார்ப்போம். சரியா? ரைட். தெரியுமா என்ன செய்யலாம் சொல்லி? ப்ரெஷரை குறைக்கிறேன்டா, குளிசை இல்லாமல் ப்ரெஷர் எப்படி குறைக்கிற? ஆ ப்ரெஷர் சாமான் சாப்பிடக்கூடாதா? ரைட். அதில் முதலாவது உப்பு. ப்ரெஷரை குறைக்கிறேன்டா டிரெக்டா ப்ரெஷரை கூட்டுற சாமான் உப்பு. உப்பை நீங்கள் நாக்கில் வச்சு உமிஞ்சினாலேன்னு நடக்கும், ப்ரெஷர் ஏறிடும். சரிதானே? இந்த ப்ரெஷருங்கிறது சோடியம், சோடியம் குளோரைட் தான் உப்புங்கிறது, சோடியம் குளோரைட். சரியானே? அப்ப நம்ம ரத்தத்துல ப்ரெஷர்னு சொல்றது சோடியம் கூடினா ப்ரெஷர் கூடும். சரியானே? அப்ப நாங்க உப்பை வந்து என்ன செய்யணும்? நல்லா குறைச்சி பாவிக்கணும். குறைச்சி பாவிச்சோம்னா ப்ரெஷர் கண்ட்ரோல்ல வரும். இப்போ என்ன உப்பு கருவாடு, என்ன உப்பு கருவாடு சமைக்கணும் என்ன செய்யணும்? தண்ணியில இலக போடணும். ஏன்னா ஒன் ஹவருக்கு முதல்ல தண்ணியில போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை ஊற்றி போட்டு தான் உப்பு கருவாடு சொதி காய்ச்சணும். என்ன அதுக்கு உப்பு போட்டு காய்ச்சுற ரெசிபி இல்லை. உப்பு கருவாடை இல்லைங்கிற உப்பெல்லாம் கரைய விடணும். அப்போ வெட்டி நீங்கள் ஒரு ஒரு மணித்தியாலத்துக்கு முதல்ல தண்ணியில ஊற வச்சு அப்போ தண்ணியில அந்த உப்பெல்லாம் தண்ணியில வந்துருந்தானே, அதை ஊற்றி போட உப்பு கருவாடு கறி ஆக்கணும். அதுலேயும் ப்ரெஷர் கூட இருந்தால் உப்பு கருவாடு பாவிக்காம வைக்கிறது இல்லை, மற்ற புகை கருவாடை பாவிச்சா சரி. என்ன ரைட். அதே மாதிரி நாங்கள் மேலதிகமாக உப்பு உள்ள சாப்பாடுகள் என்ன மிக்சர், என்ன கடலை பொரியல், வடை, அந்த தூள் டேஸ்ட்டுக்கு சாமான், என்ன நூடுல்ஸ் பேக்கெட்டுக்குள்ளே இருக்கிற அந்த டேஸ்ட்டுக்கு போகிற சாமான், அப்படித்தானே? அப்படி அந்த பைட்ஸுகள், சின்ன சின்ன பிஸ்கெட் ஐட்டங்கள் இருக்கு, அந்த உரப்பு உப்பு தூள் போட்ட பிஸ்கெட் ஐட்டங்கள் டேஸ்டாக இருக்கும். என்ன டிப்பி டிப்பி அதெல்லாம் டேஸ்டாக தான் இருக்கும். அதெல்லாம் என்ன சாமான்? மேலதிகமான உப்பு. சரியானே? அப்போ உப்பு அதிகமாக உள்ள உணவுகள், நொறுக்கு தீன் ஐட்டங்கள், என்ன சீவல், இதெல்லாம் உப்பு தூளை போட்டு வச்சிருக்கு. அப்ப இந்த சாமான்லாம் சரி வராது நமக்கு. சரியா? ஆகவே உப்பு தான் பிரதானமா. உப்பை நீங்க சாப்பாட்டுல குறைக்கணும், நல்லா குறைக்கணும். இப்ப நபிகள் நாயகம் ஹதீஸ் என்ன சொல்லுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லிக்காங்க? உப்பு எவ்வளவு சாப்பிடணும்? உப்பு மிச்சம் குறைய சாப்பிடணும். சாப்பிடக்குள்ள உப்பை தொட்டு நாக்குல வச்சு சாப்பிட தொடங்கணும். சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு பிறகு உப்பை தொட்டு நாக்குல வைக்கணும். இவ்வளவுதான். வேற நாம நான் ஊத்தி கறியாக்கி திங்கிற பேட்டன் செல்லல. சரியா? உப்பை தொட்டு நாக்குல வச்சு போட்டு தொடங்குறேன். அது என்னண்டா சமிபாட்டு நொதியங்கள் எல்லாம் கூட சுரக்குமா. சுரந்தா நீங்க சாப்பிடுற சமிபாட்டுக்கு லேசா சமைக்கும். அதுக்கு அந்த சோடாவெல்லாம் குடிக்க தேவையில்லை சமைக்க வைக்கிறதுக்கு. என்ன என்ன ஸ்ப்ரைட் போத்தல், பென்டா போத்தல் எல்லாம் குடிக்க தேவையில்லை. உப்பை தொட்டு வச்சு சாப்பிட்டு போட்டு உப்பை தொட்டு நாக்குல முடிச்சோம்டா சாப்பிட்டு முடிய சமிபாடு நல்ல லேசா நடக்கும். அப்ப உப்பு அந்த அளவு குறையத்தான் பாவிச்சல்வி.
சரியான உலக நாடுகளில் சுகாதார உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது, ஒரு நா ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ஒரு தேக்கரண்டிக்கு குறைந்த அளவு உப்பு தான் பாவிக்கணும். அஞ்சு கிராம் ஒரு தேக்கரண்டி குறைய. அப்ப வீட்டை நாலு பேர் இருந்தா காலத்தால நாலு தேக்கரண்டியை கரைச்சி வச்சா அவ்வளவும் தான் முழு நாள் அடுத்த ஆண்டு வரைக்கும் எல்லாத்துக்கும் அந்த உப்பை தான் பாவிக்கணும். கறிக்கு சாப்பாடு எல்லாத்துக்கும் தொளிச்சு சாப்பிடணும். சரியானே? அப்ப உப்பை மிக குறைந்த அளவு பாவிங்க, ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணலாம். ஒன்று. வேற அதாவது சோடியத்தை உடம்புல இருந்து வெளியாக்குற சாப்பாடு, சோடியத்தை வெளியாக்கினோம்னா ப்ரெஷர் குறையும். சரியானே? அதுக்கு நீங்க மற்ற அயன்களை சாப்பிடணும். இப்ப பொட்டாசியம் கூட உள்ள உணவு, மக்னீசியம் கூட உள்ள உணவு, கல்சியம் கூட உள்ள உணவு, அதுகளை எடுத்தோம்னா அதை பேலன்ஸ் பண்றதுக்காக வேண்டி சோடியம் எல்லாம் உங்களோட யூரினோட சலத்தோட போயிடும். போனா ப்ரெஷர் குறையும். அப்ப அது என்ன சாமான்னு பார்த்தோம்னா பழங்கள், மரக்கறி வகைகளை கூட சாப்பிடுறது. ஒரு ஆள் சாதாரணமா நானூறு கிராம், ஒரு ராத்தல் நானூறு கிராம் மரக்கறி சாப்பிடணும் ஒரு நாளைக்கு, கட்டாயம் சாப்பிடணும். நானூறு கிராம் ஒரு ராத்தல் மரக்கறி ஒரு ஆள் சாப்பிடணும். சாப்பிட்டு வந்தீங்கன்னா நியாயமான வருத்தங்கள் குறையும். மலச்சிக்கல், இப்ப நம்மட வயசான ஆட்களுக்கெல்லாம் இருக்கிற பிரச்சனை மலச்சிக்கல். டொய்லெட் போறதுக்கு டேப்லெட் இல்லாட்டி அந்த பானி கேட்டு கேட்டு வராங்க. என்ன காரணம்? மலக்குழாய்க்குள்ள மலத்தை சொஃப்ட் ஆக்குற மென்மையாக்குற சாப்பாடு இல்லை. நாறு தும்பு சக்கை உள்ள உணவு இல்லை, மரக்கறி. சரி, அந்த மரக்கறி பழங்கள் நானூறு கிராம் சாப்பிடணும். சாப்பிட்டோம்டா குடல் நோய்களே வராது. குடல்ல வர புற்றுநோய், என்ன குடல் சமிபாட்டு பிரச்சனை, நான் நினைச்ச மாதிரி ப்ரெஷரையும் குறைக்கும். அதுல பொட்டாசியம், பழங்கள் மரக்கறிகள்ல பொட்டாசியம் கூட. சரியானே? அதே மாதிரி மக்னீசியம், இந்த நாட்டு மரக்கறிகள் அதிகமா நாட்டு மரக்கறிகளை சாப்பிடணும். நிலத்துல அந்த மண்ணில் இருக்கிற தாது பொருட்களை நல்லா உறிஞ்சி வளர்ந்து வார மரக்கறி. இப்போ சேதனை சேத அசேதன பசலை போடுறோம் தானே, என்ன அசேதன பசலைன்னா நம்ம யூரியா அதுகள் போடுவோம் தானே, அப்படி போட்டு வளர்க்க டக்குன்னு வரும். அப்ப அந்த இலையிலே அந்த பழங்கள்ல நான் சொல்ற மாதிரி மண்ணில் இருக்கிற சத்துக்கள்லாம் உறிஞ்சி வாரத்துக்கு நேரம் கிடையாது. குயிக்கா வந்துடும், குயிக்கா பழமும் வந்துடும், குயிக்கா இலையும் வந்துடும். என்ன அப்ப அதுல வந்து நான் சொல்ற மாதிரி இந்த சத்துக்கள்லாம் உறிஞ்சி வா வாராது. சரியா? அப்ப அதுல பெரிய அளவு சத்து. அப்ப நாட்டு இலக்கறி வகைகள், நாட்டு மரக்கறிகளை கூட சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா ப்ரெஷர் நல்லா குறையும். சரியானே? அப்ப பழங்கள் மரக்கறியை நியாயமா சாப்பிடணும். நாம டிரெக்டா என்னத்தை வைக்கிற சோறையும் மெயின் கறியும் தான் வைக்கிற. நாம மரக்கறிகளை கூட சாப்பிடணும். சலாது, பிப்பிஞ்சாக்காய் அதெல்லாம் வந்து சாப்பிடணும். வல்லாறு டெய்லி நம்மளோட உணவு தட்டு நிறைய இங்க பாருங்க, அரைவாசிக்கு மரக்கறி, சரி, அரைவாசிக்கு மரக்கறி இருக்கணும் சாப்பாட்டு தட்டுல. அப்ப இப்படி சாப்பிட்டோம்னா ப்ரெஷரும் கண்ட்ரோலுக்கு வரும். ரைட். அப்ப உணவுல வந்து இதுகளை கூட்டுங்க. வேற எப்படி ப்ரெஷரை குறைக்கலாம்?
ப்ரெஷர், சரியான ப்ரெஷர் நம்ம சொல்ற, சரியான டென்ஷன், தலைக்கு சரியான ப்ரெஷர், சரியான யோசனை, இரவையில நித்திர வாரல, என்ன மன அழுத்தம், என்ன நடந்த சம்பவம் ஒன்றை பத்தி கடுமையா கவலைப்படுறது, நடக்க போற நிகழ்வை பத்தி பயப்படுறது, இது ரெண்டும் கூடாத பழக்கம். இது ரெண்டும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். மன அழுத்தத்தை ஏற்படுத்தி என்ன நடக்கும்? ப்ரெஷர் கூடும். என்ன டென்ஷன் ஆகுற, இப்படி இப்படி நடந்துட்டே நமக்கு, இப்படி செஞ்சு போட்டாங்களே சொல்லி கவலைப்படுறது, சரியானே? அது கூடாது. என்ன இறைவனுக்கு நெருக்கமானாக இறை நேசர்கள் சொல்றாங்களுக்கிட்ட இது ரெண்டும் இருக்காது. என்ன நடந்ததை பத்தி கவலையும் கிடையாது. என்ன அது அல்லட நாட்டம், அவ்வளவுதான், வேற அங்கே கதையே கிடையாது. என்ன ஒரு நிகழ்வு நடந்துட்டு நம்ம எதிர்பார்த்தது நடக்கல, என்ன வேற மாதிரி நடந்துட்டு குந்திட்டு குளறிட்டு இருக்கப்படாது. அது அல்லாட நாட்டம், அவ்வளோ விஷயம் முடிஞ்சு. அப்ப நடந்ததை பத்தி கவலை இல்லை, நடக்க போறதை பத்தி பயமும் இல்லை. ஏன் அல்லா நாடினா நடக்கும், அவ்வளவுதான், வேற அங்கே ஒரு கதையும் கிடையாது. சரியானே? இது ரெண்டும் உங்கள்ட்ட இருந்துச்சுன்னா நீங்க இறை நேசர்கள் ஆகுறீங்க கிட்டத்தட்ட. ஏன்னா கடும் நம்பிக்கை. நீங்க தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, சக்காத் என்ன செஞ்சாலும் இறை நம்பிக்கை தான். அதான் முதலாவது. அது இருந்தா தான் எல்லாம் சக்சஸ் ஆகும். உங்களோட தொழுகையும் சக்சஸ் ஆகும், எல்லாம் சக்சஸ் ஆகும். அப்ப அதனால இந்த முதலாவது விஷயம் இறை அச்சம், இறை நம்பிக்கைங்கிறது அது அது வந்து மன அழுத்தத்திலிருந்து இல்லாம ஆகும். உங்களோட டென்ஷனை கோபமும் வராது, கவலையும் இல்லை, ஃபுல்லா ஹாப்பியா தான். சில ஆக்களை பாருங்க, அல்லாட ஆவல் ஒரு நாம பாப்போம், அவன் என்ன அவ்வளவு அவ்வளவு பிரச்சனைக்காராக்கள் மாதிரி தெரியும், வசதியும் இல்லை, பெருசா இல்லை, கலகல பறிப்பாங்க. ஒன்றை பத்தி கவலை இல்லை, நாளைக்கு தான் பார்ப்போம். என்ன நாலு பொம்பளை பிள்ளை இருந்தாலும் அல்லாட நாட்டம் படி அது கரையை ரெண்டு ஓட்டி இருப்பாங்க. இது என்ன செய்யற, ஒரு பொம்பளை பிள்ளை கொழும்புலையும் ஓடு, இஞ்சையும் ஓடு, காரும் இருக்கு, மாப்பிள்ளை செட் ஆகுது இல்லை, பெரிய கனாட். ஏன்னா எல்லா பாரத்தையும் இவர் எடுத்தாரு. அப்ப அவர் செஞ்ச அல்லா என்ன செஞ்சாருண்டா, நீ பாத்துக்க விட்டுட்டாரு. இவர் வலையை போட்டு உடைக்கிறான், ராவைக்கெல்லாம் நித்திரையும் இல்லை. சரியானே? அல்லா கிட்ட பாரம் கொடுத்த ஆளுக்கு அல்லா பாரம் எடுப்பான். ஆஹ் நாங்க இல்ல, நான் எல்லாத்தையும் கரையேத்துறேன்னு சொல்லி எட்டு பொம்பளை பிள்ளையும் கரையேத்துனான் அந்நேரம். என்ன எட்டு பொம்பளை பிள்ளை இருந்தாங்க பழைய அந்நேரத்துல என்னன்னு சொல்ற, அல்லா இருக்கான்னு சொல்ற எல்லாத்துக்கும். என்ன உடனே அல்லா அதை பாரம் எடுத்து. இப்ப நாம அல்லா கிட்ட பாரம் கொடுக்கலையே, என்ன ஒரு புள்ள பிறந்த உடனே நாம ரெடி ஆகுறோம். என்னதுக்கு? வீடு கட்டுறதுக்கு, ஆஹ் மாப்பிள்ளை எடுக்கிறதுக்கு, டாக்டர் மாப்பிள்ளை எடுக்கிறதுக்கு, இன்ஜினியர் மாப்பிள்ளை எடுக்கிறதுக்கு ரெடி ஆகக்கூட அவர் பார்ப்பாரு. இவர் தானே பார்க்க போற எல்லாத்தையும், பாதுகாப்பவர், உணவளிப்பவர், பராமரிப்பவர் இவர். அப்ப இவர்கிட்ட விட்டாச்சு. விட்டா இவர் தலையை போட்டு காலை திறந்து ஓடுதான், பகலைக்கு ஓட்டம் காணா, இரவைக்கும் டியூட்டி, இப்படியே சுத்தி சுத்தி தர்றான். கடைசி ராவைக்கு நித்திர இல்லை. அப்ப டென்ஷன் கூடுது, ப்ரெஷர் கூடுது. ஆகவே நாங்க இந்த விஷயத்தை நீங்க நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எடுத்தோம்னா டென்ஷன் வராது. டென்ஷன் பிரதான காரணம் ப்ரெஷர் கூடுறது. சரிதானே? அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? மற்ற பக்கம் மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்தணும். நம்ம மகிழ்ச்சியா வாழணும்.
ஆக்களோட என்ன குடும்பமா வாழ்றது மகிழ்ச்சி, அந்த டென்ஷனை குறைக்கும். ஆக்களோட காய்ச்சி பேசி கலகல பறிக்க போல நம்ம டென்ஷன்லாம் மறந்துடும், கவலையெல்லாம் மறந்துடும். தனியா ரூமுக்குள்ள இருந்தோம்டா ஆக்களோட பேசுறதும் இல்லை. என்ன பேசினா கர கரைச்சல் கூட கடன் கேட்பாங்க. ஆ அப்ப தானும் தண்டை பாடும். கதவை மூடினா கேட்டை லொக் பண்ணா உள்ளுக்கு பிச்சைக்காரன் வந்து தட்டினாலும் பாப்பான் தட்டி தட்டி போட்டு போய் போய்த்துருவா. இப்படியே வாழ்ந்தோம்னா என்ன நடக்கும்? இந்த ஒரு பிரச்சனை வர போல உள ரீதியா பாதிக்கப்படுறவங்க, மன ரீதியா பாதிக்கப்படுறாரு, இந்த பாட்டி தான் பாதிக்கப்படும். ஏன் கதைக்க பேச பக்கம் நாம் ஒருத்தரையும் கை நீட்டியும் இல்லை, கேட்கலாமா கஷ்டத்தை கதைக்கலாம். அப்படி கடும் மரியாதையா வாழ்ந்து ஆஹ் ஒருத்தர்டையும் கொடுக்கையும் இல்லை, ஒருத்தர்கிட்ட வாங்கையும் இல்லை. அப்ப என்ன நடக்கும் கடைசியில? மன அழுத்தம் வந்துடும், பைத்தியம். மன அழுத்தம் முத்தினா பைத்தியம். மர கொண்டு வாட்டில் வச்சுக்காம ஆறு மாசமா வீட்டுக்குள்ள வச்சிருக்கி பைத்தியம் நடக்குது. அப்ப இது காரணம் என்ன? இந்த சமூகத்தோட சேர்ந்து வாழல, கலகல பறிக்கல, கொடுக்கல, வாங்கல. பண்ணுறது நம்ம வீட்டுகள்ல ஒரு வீட்டுல கறியாக்கினா கறிக்கோப்பை கொடுக்குற பக்கத்து வீட்டுக்கு என்ன யாரும் பிசினஸ் வந்தாலும் நாலு கறி வந்துடும். நாம ஆக்கத்துல நாம ஒரு கறி ஆக்கினேன், திடீர்னு அப்பளோ ஆக்கள் வந்துட்டா வீட்டை என்ன நடக்கும்? பக்கத்துல கோப்பை மூணு வாங்கினா நாலு கறியோட சாப்பாடு கொடுத்தாச்சு வந்தாலும் என்ன வாங்கிட்டு ஒரு சண்டை பிடிக்கலாமா பக்கத்து வீட்டுக்காரோட? இல்ல. அப்ப நல்ல நெருக்கமா இருந்து என்ன ஒத்துமையா இருந்து சண்டை பிடிக்கிறதுல ஏசுறல்ல. என்ன கறி வாங்கின சாமான் நம்ம திண்ட அப்ப நாமளும் கொடுப்போம், அப்படி இப்படி எல்லாம் இருந்துச்சு. என்ன என்ன இப்ப அதெல்லாம் இருக்கா? அதெல்லாம் கிடையா, அதெல்லாம் போயிடுச்சு. அதால எதிர வீட்டுக்காரனுடைய சிரிக்கலா ஆஹ் வெட்டுதான் ஆஹ் ஆளால் பேசுறல்ல சண்டை. அப்ப எப்படி நம்மளுக்கு மகிழ்ச்சி வார, சந்தோஷம் வார? அப்ப இதெல்லாம் எல்லாம் ப்ரெஷர் கூடுது. ஆகவே நாங்க இந்த நாலு விஷயம், நம்ம இந்த உப்பு உப்பை குறைக்கிறது என்ன, அதே மாதிரி நாங்க மரக்கறி பழங்களை அதிகமா சாப்பிட்றது, அடுத்து டென்ஷனை குறைக்கிறது நான் சொன்ன விஷயம் சரிதானே. நடந்ததை பத்தி கவலைப்படப்படாது, நடக்க போறதை பத்தி பயப்படப்படாது. இதை நம்மளோட லைஃப்ல இருக்கணும். மற்றது குடும்பமா வாழ்றது, தனி மனிதனா வாழாமக்கு குடும்பமா வாழணும். குடும்பங்களோட ஒன்று கூடுற, வெள்ளிக்கிழமையில ஃபேமிலி ஒண்டா சேர்றது, ஒண்டா சாப்பிட்றது, கழிச்சு கலகல பண்ணி இருக்கிறது எல்லாம் கொஞ்சம் மறந்துடும். ஏன்னா அப்படி இல்லாத சில டைம்ல வயசானாக்கெல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சேருவாங்க, பழைய செட்டுகள் சேர்ந்து லைப்ரரியில காய்ச்சிருக்கிற, இல்லை பள்ளியில தொழுது போட்டு காய்ச்சிருக்கிற, அப்படி ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸ் ஆகும். இப்படி நீங்க நம்மளோட வாழ்க்கையில் அமைச்சோம்னு சொல்லி சொன்னா நாம குளிச ஒரு பக்கம் போக இஞ்சால நம்ம ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலுக்குள்ள வரும். அப்போ நாங்கள் எல்லாரும் அதை நம்மளோட அன்றாட வாழ்க்கையில கடைபிடிக்கொண்டு கேட்டு இந்த இந்த செயற்பாடுகளை நீங்க வாழ்க்கையில கட்டாயம் நடை நடைமுறைப்படுத்தணும். மற்ற ஆட்களுக்கும் இந்த ஆலோசனையில கதைக்கணும். மன அழுத்தத்துக்கு இன்னொரு மருந்து என்ன, மற்ற ஆக்களோட மறந்துறது கதைக்கிறது, நம்மளோட பிரச்சனைகளை கதைக்கிறது, ஆக்களோட கதைக்கிறது, அது முக்கியம். அது ஒரு முகப்பத் என்ன, கதை பேச்சு கதைக்கணும். கதைக்கிறதால நம்மளுக்கு இடையில அந்த உறவுகளும் அதிகரிக்கும். ஆகவே அதை நாங்கள் கடைபிடித்து ஒரு ப்ரெஷர் குறைந்த சமூகமாக நாங்கள் எங்களோட சாய்ந்த மருது மாளிகைக்கார கட்டி எழுப்பணும்னு கேட்டு, அதால் வார உபாதைகள்லாம் தெரியும் உங்களுக்கு. என்ன பாரிசவாதம் பாருது, ஹார்ட் வருத்தம் பாருது, கிட்னி பழுதாகிறது, இப்படியெல்லாம் பிரச்சனை எழுதி அந்த உபாதைகள் வராமல் எங்களை பாதுகாக்கணும்னு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.